சிவாய. ஓம் ஸ்ரீ சோமநாதீஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ சுவாமிநாதீஸ்வராய நமக.
சத்தமா. ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ மகாகாலேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ மகாகாலேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ ஓம்காரம் மலேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ ஓங்காரமலேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ வைத்திய பீம சங்கரேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ வைத்திய சங்கரேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ ராமேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ ராமேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ நாகேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ நாகேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ விஸ்வேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ விஸ்வேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ திரியம்பகேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ திரியம்பகேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ கேதாரீஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ கேதாரீஸ்வராய நமக.
நோ, ஓம் ஸ்ரீ கேதாரீஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ கேதாரீஸ்வராய நமக.
சரியா கேட்டு சொல்லுங்க, தப்பா சொல்லுங்க. கேதாரீஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ கேதாரீஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ கேதாரீஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ குஸ்ருணேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ குசுரேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ அருணாச்சலேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ அருணாச்சலேஸ்வராய நமக.
ஓம் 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 நம சிவாய.
ஓம் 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 நம சிவாய.
அஞ்சு தடவை ஓம் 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 நம சிவாய.
ஓம் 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 நம சிவாய.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் ஸ்ரீ சோமநாதீஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ சோமநாதீஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ மகாகாலேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ மகாகாலேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ ஓங்காரம் மலேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ ஓங்காரமலேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ வைத்திய பீம சங்கரேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ வைத்திய பீம சங்கரேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ ராமேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ ராமேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ நாகேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ நாகேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ விஸ்வேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ விஸ்வேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ திரியம்பகேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ திரியம்பகேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ கேதாரீஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ கேதாரீஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ குசுருணேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ குசுமேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ அருணாச்சலேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ அருணாச்சலேஸ்வராய நமக.
ஓம் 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 நம சிவாய.
ஓம் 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 நம சிவாய.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய
ஓம் ஸ்ரீ சோமநாதீஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ சோமநாதீஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ மகாகாலேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ மகாகாலேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ ஓங்கார மலேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ ஓங்காரமலேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ வைத்திய பீம சங்கரேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ வைத்திய சங்கரேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ ராமேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ ராமேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ நாகேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ நாகேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ விஸ்வேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ விஸ்வேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ திரியம்பகேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ திரியம்பகேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ கேதாரீஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ கேதாரீஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ குசுருணேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ கிருஷ்ணேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ அருணாச்சலேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ அருணாச்சலேஸ்வராய நமக.
ஓம் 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 நம சிவாய.
ஓம் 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 நம சிவாய.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
அடுத்து இன்னொரு மந்திரம் சொல்றோம். வில்வ இலை இல்லைன்னா இருந்து எடுத்துக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. வில்வ இலைக்கு யாதொரு இதுவும் கிடையாது.
வேணுமா?
கொஞ்சம் கொஞ்சம் எடுங்க. ம், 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 மீன் போட்டு.
ஓம் அபயலிங்கமே போற்றி.
ஓம் அபயலிங்கமே போற்றி.
ஓம் அக்ஷரலிங்கமே போற்றி.
ஓம் அக்ஷரலிங்கமே போற்றி.
ஓம் அகண்ட லிங்கமே போற்றி.
ஓம் அகண்டலிங்கமே போற்றி.
ஓம் அப்பு லிங்கமே போற்றி.
ஓம் அப்புலிங்கமே போற்றி.
ஓம் அபூர்வ லிங்கமே போற்றி.
ஓம் அபூர்வலிங்கமே போற்றி.
ஓம் அநாதி லிங்கமே போற்றி.
ஓம் அநாதலிங்கமே போற்றி.
ஓம் அனுக்கிரக லிங்கமே போற்றி.
ஓம் அனுக்கிரகலிங்கமே போற்றி.
ஓம் அர்ச்சாச ரூப லிங்கமே போற்றி.
அச்சாச ரூபமே போற்றி.
ஓம் அபிஷேக பிரிய லிங்கமே போற்றி.
ஓம் அபிஷேக பிரியனே போற்றி.
ஓம் அமிர்த லிங்கமே போற்றி.
ஓம் அமிர்தலிங்கமே போற்றி.
ஓம் அவ்யக்த லிங்கமே போற்றி.
ஓம் அமிர்தலிங்கமே போற்றி.
ஓம் அநேக ரூப லிங்கமே போற்றி.
ஓம் அநேக ரூபலிங்கமே போற்றி.
ஓம் அசலேஸ்வர லிங்கமே போற்றி.
ஓம் அசலேஸ்வர லிங்கமே போற்றி.
ஓம் அனந்தேஸ்வர லிங்கமே போற்றி.
ஓம் அனந்தேஸ்வர
ஓம் அந்தகேஸ்வர லிங்கமே போற்றி.
ஓம் அந்தகேஸ்வர லிங்கமே போற்றி.
ஓம் அபயலிங்கமே போற்றி.
ஓம் அபயலிங்கமே போற்றி.
ஓம் அக்ஷரலிங்கமே போற்றி.
ஓம் அக்ஷரலிங்கமே போற்றி.
ஓம் அகண்ட லிங்கமே போற்றி.
ஓம் அகண்ட லிங்கமே போற்றி.
ஓம் அப்பு லிங்கமே போற்றி.
ஓம் அப்பு லிங்கமே போற்றி.
ஓம் அபூர்வ லிங்கமே போற்றி.
ஓம் அபூர்வ லிங்கமே போற்றி.
ஓம் அநாதி லிங்கமே போற்றி.
ஓம் அநாத லிங்கமே போற்றி.
ஓம் அனுக்கிரக லிங்கமே போற்றி.
ஓம் அனுக்கிரக லிங்கமே போற்றி.
ஓம் அர்ச்சாச ரூப லிங்கமே போற்றி.
ஓம் அச்சாச லிங்கமே போற்றி.
ஓம் அபிஷேக பிரிய லிங்கமே போற்றி.
ஓம் அபிஷேக பிரிய லிங்கமே போற்றி.
ஓம் அமிர்த லிங்கமே போற்றி.
ஓம் அமிர்த லிங்கமே போற்றி.
ஓம் அவ்யக்த லிங்கமே போற்றி.
ஓம் அவ்யக்த லிங்கமே போற்றி.
ஓம் அநேக ரூப லிங்கமே போற்றி.
ஓம் அநேக லிங்கமே போற்றி.
ஓம் அசலேஸ்வர லிங்கமே போற்றி.
ஓம் அசலேஸ்வர லிங்கமே போற்றி.
ஓம் அனந்தேஸ்வர லிங்கமே போற்றி.
ஓம் அனந்தேஸ்வர லிங்கமே போற்றி.
ஓம் அந்தகேஸ்வர லிங்கமே போற்றி.
ஓம் அந்தகேஸ்வர லிங்கமே போற்றி.
ஓம் அபயலிங்கமே போற்றி.
ஓம் அபயலிங்கமே போற்றி.
ஓம் அக்ஷரலிங்கமே போற்றி.
ஓம் அக்ஷரலிங்கமே போற்றி.
ஓம் அப்பு லிங்கமே போற்றி.
ஓம் அப்பு லிங்கமே போற்றி.
ஓம் அபூர்வ லிங்கமே போற்றி.
லிங்கமே போற்றி.
ஓம் அநாதி லிங்கமே போற்றி.
ஓம் அநாதி லிங்கமே போற்றி.
ஓம் அனுக்கிரக லிங்கமே போற்றி.
ஓம் அனுக்கிரக லிங்கமே போற்றி.
ஓம் அர்ச்சாச ரூப லிங்கமே போற்றி.
ஓம் அச்சாச லிங்கமே போற்றி.
ஓம் அபிஷேக பிரிய லிங்கமே போற்றி.
ஓம் அபிஷேக லிங்கமே போற்றி.
ஓம் அமிர்த லிங்கமே போற்றி.
ஓம் அமிர்த லிங்கமே போற்றி.
ஓம் அவ்யக்த லிங்கமே போற்றி.
ஓம் அவ்யக்த லிங்கமே போற்றி.
ஓம் அநேக ரூப லிங்கமே போற்றி.
ஓம் அநேக ரூப லிங்கமே போற்றி.
ஓம் அசலேஸ்வர லிங்கமே போற்றி.
ஓம் அசலேஸ்வர லிங்கமே போற்றி.
ஓம் அனந்தேஸ்வர லிங்கமே போற்றி.
ஓம் அனந்தேஸ்வர லிங்கமே போற்றி.
ஓம் அந்தகேஸ்வர லிங்கமே போற்றி.
ஓம் அந்தகேஸ்வர லிங்கமே போற்றி.
ஒரு விருத்தம் மட்டும் பாடி முடிச்சிருவோம். கையில வில்வையில எடுத்து வச்சிங்க, அந்த விருத்தம் பாடி முடிச்சோன்னா போட்டுங்க. பிரம்மமுராரி சுதார்சிதலிங்கம் நிர்மல பாஷித சோபிதலிங்கம் ஜன்மஜதுக்க விநாசகலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். பிரம்மமுராரி சுதார்சிதலிங்கம் நிர்மல பாஷித சோபிதலிங்கம் ஜன்மஜ துக்க விநாசகலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். பிரம்மமுராரி சுதார்சிதலிங்கம் நிர்மல பாஷித சோபிதலிங்கம் ஜன்மஜ துக்க விநாசகலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். ஓம் நம சிவாய சிவாய நம.
உங்களுடைய கர்ம வினைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், நோய்கள், வீட்டில் உள்ள பிரச்சனைகள், சமூகத்தில் உள்ள பிரச்சனைகள், எல்லா துன்பங்களும் இந்த கணமே கலைந்து போகட்டும். எந்த பிரச்சனைகள் வந்தாலும் மன நிம்மதியோட மன சந்தோஷத்தோட இருங்க. அப்பதான் தீவினைகள் நம்மளை விட்டு விலகி போகும். இறை நம்பிக்கை கைவிட்டுறாதீங்க. பகவான் மேல இருக்க நம்பிக்கை கைவிட்டுறாதீங்க. எல்லாருக்கும் துன்பங்கள் வரும், எல்லாருக்கும் துன்பங்கள் வரத்தான் செய்யும், எனக்கும் வரத்தான் செய்யும். அதனால அதை வந்து நீங்க வந்து மனம் தளர்ந்துடாம நீங்க வந்து சந்தோஷமா ஏத்துக்கணும். நாம எவ்வளவு சந்தோஷமா ஏத்துக்கிறோமோ அதுக்கு தகுந்த நம்முடைய பிரச்சனைகள் நம்மளை விட்டு தூரம் போகும். சரிதானே? ஓகே. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெய குருராய். சரி, யாரெல்லாம் கிளம்புங்க போயிட்டு வாங்க.